இப்ப நிறைய கோழி இங்க வளருது. கோழி வளர்க்கக்கூடாது தெரியுமா? கோழி வளர்க்கக்கூடாது தெரியுமா? அது உங்களுக்கு தெரியாது. கோழி ஐயாவுடைய படி இட்டு கோழி வளர்க்கக்கூடாது. அசுத்தமான பிராணிகள்லாம் அது ஒண்ணு. இந்த கோழி, பன்றி, நாய் இதெல்லாம் ஐயாவுடைய மக்கள் வளர்க்கக்கூடாது. இதுல வந்து தெள்ளு, அப்ப அசுத்தமான அதுல அப்ப அவங்க இடையில அரிக்கும், இடைவிடாத அரிக்கும், குடிக்கு மழை நீர்ல கும்பால கிடக்கும். இப்ப அவங்க நினைச்சிட்டாங்க ஏதோ ஒரு கடவுளுடைய சோதனை. முதல்லயே முதல்லயே சகிப்புத்தன்மை புரிஞ்சுடுங்க. ஆன்மீகத்தினுடைய உன்னதமான நிலை சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மை தான் நம்ம வல்லவனாக மாற்றும். சகிக்கிறதுனால தான் கோபம் வருது, பொறாமை எல்லாம் வருது இல்லையா? சகிச்சுட்டாங்க, முதல் வெற்றி. ரெண்டாவது, உச்சிப்படி படிச்சுட்டே இருப்பாங்க. எப்படி நம்மளை போல அங்க பார்த்து இங்க பார்த்து உச்சிப்படி படிக்க மாட்டாங்க. எப்படி படிப்பாங்க? அப்படியே நிமிர்ந்திருந்து கண்ணை மூடிக்கிட்டு எப்படி படிப்பாங்க? சிவ சிவா அறிவுரே சிவ சிவா சிவ சிவா அறிவுரே சிவ சிவா, இப்படி உச்சி படிப்பு ஒரே மனதில் படிப்பாங்க. அப்படி படிச்சுட்டு இருக்கும் பொழுது ஐயா என்ன மூட்டை பூச்சி, மூட்டை பூச்சின்னு எங்க இருக்குன்னா அந்த காலத்துல இந்த சந்தையில ஒரு சாக்கு, அந்த மண் சுவரு, அதுல எல்லாம் புரியும். இப்ப நம்ம கான்கிரீட் போட்டு எல்லாம் நல்லா பூசிட்டோம். அதனால ஒரு ஜீவனம் வீட்டுக்குள்ள வர முடியாது இல்லையா? அப்ப அது என்ன செய்வாங்கன்னா இவங்க உச்சி படிப்பு நல்லா படிச்சுட்டே இருப்பாங்க. பாம்பு கடிச்சது போல வந்து கடிக்கும் விஷம். பாம்பு கடிச்சது போல மூட்டை பூச்சி கடிக்கும். இவங்க அது கடிச்சது அறியலையா? அறியலைன்னா நம்மளை போல மனுஷன் வெளியே விட்டுட்டு உச்சி படிப்பு படிக்க மாட்டாங்க. உச்சி படிப்பிலேயே மனோலயம் புரியுதா? ஒரு தடவை ரெண்டு தடவை தான் மனம் அங்க இருக்கும். ரெண்டு தடவை படிச்சாச்சுன்னா மனோலயம் வந்துட்டுன்னா ஏழு முறையில பதினொன்று முறை படிச்சாலும் உங்களுக்கு பரம சுகமா இருக்கும். எவ்வளவு தூரம் கடவுளுக்கு நாமத்தை அதிகமா சொல்றீங்களோ, உச்சி படிப்பு அதிகமா சொல்றீங்களோ, அந்த அளவுக்கு சுகம் வரும். எப்படி சுகம் வரும்? மனம் ஒருநிலைப்பாடு. மன ஒருநிலைப்பாட்டுல தான் சுகம். அந்த மாதிரி அவங்க அந்த பரம சுகத்துல இருக்கும் பொழுது மூட்டை பூச்சி வரி அதுல அவங்க முதல் ரெண்டாவது ஜெயிச்சிட்டாங்க. அடுத்ததாக பச்சை சன்னம் தரையில போட்டு சாப்பிடுவாங்க, வாய்க்குள்ள சாப்பிடுவாங்க. அதுல வந்து நண்டு இருக்கும். நண்டு இருந்துச்சும் வளப்பாறு போல அந்த அன்னத்தை சாப்பிட விடாம இருக்கும். நீங்க என்ன பண்ணுவீங்க? காலையில ஒரு சுக்காப்பு கூட கிடையாது. அதுபோல இரவு சப்பாத்தியோ இல்ல பூரியோ ஒண்ணும் கிடையாது. மத்தியானம் ஒன்றும் கொஞ்சோல பச்சை சன்னம், அதுல வந்து நண்டு இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆஹ் ஒரு காலை ஒடிச்சு அந்த பக்கம், இன்னொரு காலை ஒடிச்சு இந்த பக்கம், அதை தூக்கி ஒரு பாறையில பொரியல். ஏன்னா பசி வந்தால் பத்தும் பறக்கும், பசி வந்தால் பத்தும் பறக்கும். என்னது? பொறுமை, வாய்மை, தூய்மை, நேர்மை, உண்மை, அன்பு, தானம், தர்மம், தவம், பிரம்மச்சாரி தான் பத்து. இந்த பசி வந்துட்டுன்னா இந்த நல்ல தன்மை, அதான் சொல்லுவான், பத்தும் பெரிய பாத வீடேகி அப்படின்னா முதல் பாடம் பொறுமை. இந்த பொறுமை எப்படி வரும்னா பசி வந்தா பறந்துடும். அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த அன்பு கடவுளை வணங்குனதுனால என்ன வந்துட்டு உயிர்கள் மீது இரக்கம், கருணை, அன்பு வந்துட்டு. இதுதான் கடவுள் தன்மை. கடவுள் தன்மைங்கிறது அன்பு, இரக்கம், கருணை. அதனால அந்த அந்த நண்டை எடுத்து பழப்பார் போல தடவி விட்டாங்க, ஆசீர்வாதம் பண்ணாங்க. நம்ம பண்ணுவோமா? பசி வந்தாச்சுன்னா என்ன வரும்? கோபம் வரும் இல்லையா? ஆனா அவங்க அன்போடு தடவி விட்டாங்க. இதை இங்க புரிஞ்சிருக்க, நமக்கு பக்குவம் வந்திருக்குன்னா எந்த சூழ்நிலையிலும் நாம நிலை தவறாம அன்பை வெளிப்படுத்தக்கூடிய அந்த தன்மை நம்மகிட்ட மாறணும். இப்படியாக மூன்றாவது வெற்றி. அடுத்தது அடுத்தது என்னன்னா மேல சிறங்கு. சிறங்கு வந்தா யாராவது சொரியாம இருப்பாங்களா? ஆனா சொரியக்கூடாது. சொரிஞ்சாச்சுன்னா யாருக்கு மேலாவது ஆராதனை வந்து எப்பா உன் தவம் அழிஞ்சிட்டு வீட்டுக்கு போன்னு சொல்லிடுவாங்க. அதனால என்ன செய்தாங்கன்னா கடல் தண்ணீரை வந்து அப்படியே இறங்குனாங்க. கடல் தண்ணீர் தான் கங்கை, அதான் உலகத்தில் புனிதமானது. இப்பதான் அதுல போட்டுகளை கப்பல் இறக்கி தண்ணீரை அசுத்தப்படுத்திட்டாங்க. அப்ப அந்த கடல் தண்ணி உங்களுக்கு எல்லாம் முன்னாடி முன்னாடி நீங்க முட்டப்பதிக்கு வந்தவங்களுக்கு தெரியும், எப்பொழுதுமே குளிரா தான் இருக்கும். இப்ப குளிரா இல்லையே, ஆனி ஆடி மாசம் எல்லாம் ரொம்ப உடம்பெல்லாம் கிட்டு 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 அப்படின்னு வரைக்கும். இப்ப எங்க வரைக்கும் அப்படி இல்லையே. அப்ப அந்த கடலுக்குள்ள என்ன செய்தாங்கன்னா போய் அப்படியே சோதிக்கிற மாதிரி உட்கார்ந்தாங்க. ஐயா என்ன செய்தாருன்னா ஒரு பெரிய கடல் அலையை ஏவி விட்டு ரெண்டு அம்மாமார்களுக்கு வஸ்திரத்தையும் பறிச்சுட்டாங்க. இந்த ஐயா வேற கும்பிடுவாங்க ஐயா, ஒரு ஆகாரம் இல்லை, இவ்வளவு வீடு சொத்தெல்லாம் தர்மம் கொடுத்துக்கிட்டு ஐயா சொன்னபடி நடந்த மக்களை மூட்டையை விட்டு, தெள்ள விட்டு, நண்டை விட்டு, சிறங்க விட்டு கடைசியில அம்மாமார்களுக்கு ஆடை பறித்து விட்டார். இவ்வளவு பெரிய சோதனை பாருங்க. ஐயா வழின்னா இவ்வளவு கடக்கணும் நீங்க.
இவ்வளவு அது அது வெளிப்படையாக அப்படி இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில இந்த சோதனைகள் கண்டிப்பா எல்லாருக்கும் வந்தே தீரும். அப்போ இந்த சோதனைகளை அப்படியே ஆடைய ஆண்கள் வஸ்திரம் கொடுத்து மானத்தை மறைச்சு கடற்கரையில இருந்து இப்ப என்ன செய்ய போறாங்க, அவ்வளோ போறாங்க. துவையல் வந்தவங்களுக்கு வீடை வித்தாங்க, சொத்தை வித்தாங்க, எல்லாத்தையும் தியாகம் பண்ணாங்க. கடைசியில் இருந்த ஆடையும் பறி போனது. நன்றாக கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இது கடைசி பிறவி, உங்களுக்கு இனி ஒரு பிறவி கிடையாது. அதனால எல்லா பாவங்களும் இங்கே எடுக்கப்படும். அதான் சொன்னார், அன்பாகி வந்தவரை அலைச்சல் செய்து ஏற்பதுண்டு, பம்பான மாத்தானை வளர்த்தே அற்பதுண்டு. அதனால அம்மாவுடைய ஆடை போன உடனே கடற்கரையில இருந்து ஓன்னு அழுதாங்க. ஐயோ கடல் தான் அங்கு செல்ல கூடுதில்லை, செய்ய இருக்கவென்றால் தெள்ளுதமை விட்டதில்லை, வீட்டுக்குள் செல்ல விட்டதில்லை, மூட்டையது ஊட்டுகின்ற அன்னமதில் உசர வந்து நண்டிருக்கிறோம், தேகம் அதில் சிறங்கு சொரிச்சல் பொறுக்குதில்லை, பாகமுணம் உண்ணுவதற்கு தீனி கிடைக்குதில்லை, தாகம் அது குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்து கடற்கரையில இருந்து அழுதாங்க. அழுத உடனே ஐயா ஓடோடி வந்து, கண்ணு மக்களே, என் பொண்ணு மக்களே, பார்த்துக்கிங்க, நீங்க ஐயா வழியில் சரியான முறையில் பயணித்தால் உங்கள் கண்ணீரை கண்டு இறைவன் ஓடோடி வருவார். உங்களை தேடி நீங்கள் அவருடைய நிலையில பத்தடி வைத்தால் அவர் ஆயிரம் அடிகள் உங்களை நோக்கி வருவார். கண்ணு மக்களே, என் செல்ல மக்களே, என் பொண்ணு மக்களே, நீங்கள் தவத்தில் வெற்றி பெற்று விட்டீர்கள். என் பரீட்சையிலே நீங்கள் பாஸ் பண்ணி விட்டீர்கள். இனி இதற்கு தெற்கே ஒரு பதி இருக்கிறது, முட்டப்பதி. முட்டப்பதினா இப்ப இருக்கிற பதி அல்ல, கடலுக்குள் இருக்கிற துவாரகா பதிக்கு பேர் தான் முட்டப்பதி. அங்கு சென்று நீங்கள் மீதி தவத்தை செய்யணும்னு சொல்ல உன்னை எல்லா மக்களும் அந்த வாகைப்பதிலிருந்து முட்டப்பதிக்கு வந்தாங்க. முட்டப்பதிக்கு வந்த பிறகு ஐயா என்ன பண்ணாங்கன்னா, பழம் பாயசத்தோட நல்ல சாம்பார், பருப்பு, ரசம், மோர், தயிர், ரசவடை, அந்த என்ன என்ன நம்ம நம்ம புழுங்கரிசி பாருங்களா, அன்னை அந்த காலத்துல நெல்லு குத்தி தான் சோறு வைப்பாங்க. வீட்டுல அம்மா கஞ்சி வைக்கும் பொழுது அந்த கஞ்சிக்கு மனம், இந்த சோத்துக்கு மனம் கிச்சன் அங்கே இருக்கும், நம்ம தூங்குறது அங்கேயே இருக்கும். மனம் பொறுக்காம வந்து அம்மா காலையில அம்மா தோசை சுடுவாங்க. அங்க இருக்கிற நமக்கு மனத்து கடக்க முடியாது. வந்து தோசையை பல்லு தேய்க்காம தின்னு போடுவோம். அடுத்தது சட்டினி, அவ்வளோ மணக்கம். இப்ப சட்டினி மணக்குதா? தோசை வந்து வாடே
அது தவாவுல போட்டாக்கி வேற எப்படி வாசம் வரும்?
பசியே வரமாட்டேங்குது இல்லையா? இப்படி மக்களுக்கு பழம் பாயசத்தோட சாப்பாடு கொடுத்தாங்க. உடனே அந்த மக்கள் அப்படி இருக்கிறாங்க. இப்பொழுது நம்மளை ஒட்டிப்பா எட்டிப்பா தூரப்பான்னு சொன்னாங்க இல்லையா, உயர் ஜாதி இந்துக்கள். அவங்க வந்து இவங்க எப்படிப்பட்டவங்க, எப்பொழுது மீன் உண்டு என்று அதை வாங்கி அரைக்க உரைக்க, அது எப்படி அரைக்க உரைக்க, கைமாடு எரியும் முன்னே கால்மாடை பிடித்து விடுப்பார், கால்மாடு எரியும் முன்னே தலைமாடை இல்லையா, வேக வேக எடுத்து சாப்பிடுவோம். எப்படி இருக்கு பாத்தீங்களா? அப்ப நம்ம எப்படிப்பட்டவங்க? மீன் முன்னாடி எல்லாம் ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒரு பதினொன்று மணிக்கு மேலதான் மீன் வரும். பன்னிரெண்டு ஒரு மணிக்குள்ள மீன் முடிஞ்சிடும். ஞாயிற்றுக்கிழமை மீனே இருக்காது, கருவாடு. இப்ப காலையில ஆறு மணிக்கே வந்து நாத்தம் பொறுக்க முடியல. அன்றைக்கு மீன்னா கரமடி அதை பிடிச்சி வந்துருவாங்க, புதுசா இருக்கும். இப்ப எப்படி இருக்கு? எல்லாமே மூணு மாசம் கழிச்சு ஐஸ்ல போட்டு கொண்டு வராங்க. நம்ம எப்படி அரைக்குறையா சாப்பிடுறோம். அப்படிப்பட்ட மக்கள் புகையில பீடி சிகரெட்டு புகையில இதெல்லாம் நம்ம சாப்பிடுறோமா? இதெல்லாம் விடும் இல்லையா? இதெல்லாம் மறந்து ஆணும் பெண்ணும் ஒரே நினைப்பு. இது நாதன் அவர் பங்கில் இல்லை என்றால் ஓதி உணவு இருந்த ஓதினா என்ன? இப்ப நம்ம என்னவோ சாப்பிட போறோம், ஏதாவது வச்சிருக்காங்க, என்ன படிக்கிறோம்? கொத்து சரப்பரிகாரம் வர்த்தகநாதன் மந்திரம் சொல்லி சாப்பிடுறோமா இல்லையா? மந்திரம் சொல்லி சாப்பிடுறோமா இல்லையா? இதை நம்ம தினமும் சாப்பிடணுமா வேண்டாமா? தினமும் இதை சாப்பிடணும். ஐயாவுக்கு அர்ப்பணிச்சு சாப்பிடணுமா வேண்டாமா? நம்ம சாப்பிடுறதெல்லாம் அவருக்கு நிவேதனம் பண்ணணுமா வேண்டாமா? அப்ப எப்படி எப்படி சாப்பிடணும்? எப்படி சாப்பிடணும்? மந்திரம் சொல்லி சாப்பிடணும் இல்லையா? அப்படி ஓதி உணவு இருந்தா ஒன்று தெரியாதுன்னு சொல்லி இவர்களுக்கு காய்கறிகள் சுமக்கிறாங்க, இவங்க தொட்டு நாம கொடுத்து வாங்குறாங்க. இப்படி வெற்றி மேல வெற்றி. ஐயா பார்த்தாங்க, மக்களே நீங்க தவத்தை வெற்றிகரமா முடிச்சிட்டீங்க, வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கா? வீடு தான் எல்லாம் தர்மம் கொடுத்தாச்சு, எங்க வீட்டுக்கு போறது? சரி வீட்டுக்கு போகலாம். அங்க போனா உச்சி படி படிக்க முடியுமா? உகம் படிக்க முடியுமா? வீட்டுல படிக்கிறீங்களா யாராவது? வீட்டுல யாராவது காலையில விளக்கு நியமிச்சு ஐயா சிவ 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 சிவா அப்படி யாராவது படிக்கிறீங்களா? ஆ அப்படி சொல்லுங்க, கை தட்டுங்க.
ஞாயிற்றுக்கிழமை கும்பிடும்போது
சும்மா இல்லை, தினம் ஒரு நேரம் தினமும் ஐயா அப்படின்னு நான் வந்து சொல்லணும் இல்லையா? காலையில வீட்டுக்கு போனா இந்த மந்திரம் சொல்ல முடியுமா, உச்சிப்படி படிக்க முடியுமான்னு சொல்லி அங்க உட்கார்ந்துட்டாங்க. ஐயா என்ன பண்ணாருன்னா, அவங்களுக்கு பழம் பாய்ச்ச பழம் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. இந்த காமராஜர் மதிய உணவு இருக்கு பாருங்க, ஆளா கரிசா குறைச்சிட்டாங்க. இருந்தாலும் உச்சிப்படி படிப்பது புகைப்பாட்டு பாடுவது குறையல. ஐயா பார்த்தாங்க, இவங்க கூடோட வாங்கிட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருந்ததுல ஒரு சில மக்களுடைய உயிரை பறிச்சுட்டாங்க. பறிச்ச உடனே அவங்க நினைக்கிறாங்க, நம்ம ஐயா தானே சொன்னாங்க பாதை பகுதிக்கு போறதுக்கு, ஐயா தானே சொன்னாங்க முட்டை பதிக்கு போறதுக்கு, ஐயா தானே சொன்னாங்க வீட்டுக்கு போவதற்கு, நம்ம கேட்கலையேன்னு சொல்லி நேர முட்டைப்பதியிலிருந்து சாமி தோப்புக்கு வந்து ஊரே கிடையாதது உயிரடை வந்தது எல்லாத்தையும் சொல்லி விடை கேட்டாங்க. அப்ப ஐயா சொன்னாங்க, நாராயண குருவை நாளும் மறவாமல் பேராகவே இருந்தா பேருங்களுங்கே இளைஞம் அன்னமழங்கும் ஆதி திருநெடுமால் முன்னவன் தன் பேரால் முத்திரிகள் தனினால் சென்ற இடமெல்லாம் சிறப்பதிகம் உங்களுக்கே என்றைக்கும் நல்ல இயல்பே அருள்மோ மேல. ஐயா சொன்னாங்க, மக்களே என்னுடைய நாமத்தினால நீங்க சென்னைக்கு போங்க, மும்பைக்கு போங்க, டெல்லிக்கு போங்க, எந்த உலகத்துக்கும் போங்க, என் நாமத்தினால போங்க, சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு செய்வேன். செய்திருக்கிறா இல்லையா? ஐயா உங்க நாமத்தினால நீங்க சென்னைக்கு வந்திருக்கிறீங்க, உங்க ஐயா நல்லா வச்சிருக்காரா இல்லையா? நீங்க நன்றி சொல்ல மாட்டாமா? அப்படிதானே? அப்ப நீங்க எங்க சென்றாலும் உங்களோடு நான், என்னோடு நீங்கள். அப்படிதானா? நம்ம உறவுகளா கூட்டிட்டு போக முடியாது. எங்க போனாலும் ஐயா நம்மளோடு இருக்கிறார், உங்களுக்கு எல்லா சிறப்பும் செய்வேன் என்று மக்களுக்கு சொல்லி மக்களை வீட்டுக்கு அனுப்புறாங்க. அனுப்பிவிட்டு என்ன செய்தாருன்னா, ஒரு வேஷம் எடுத்தார். பிச்சாடன மூர்த்தி, யோகமூர்த்தி, போகமூர்த்தி இருந்த கடவுள் இவன் பிச்சாடன மூர்த்தியாக வடிவெடுத்து அந்த மக்கள்கிட்ட போய் எகாபரா ஒரு பிச்சை. இப்ப நம்ம வந்து தாங்கள் குடியேறத்துல ஏழு நாள் பிச்சைக்கு போனோம் தெரியுமா? தெரியுமா? ஏழு நாள் பிச்சை எடுக்கணும். அதுக்கு எப்படி எடுக்கணும்? ஏகாபரா குரு பிச்சை.
எகாபர குருவிச்சா உங்கள் பாவ புண்ணியங்களை தாரை வார்த்து கொடுங்க. புண்ணியம் இருந்தாலும் பிறவி உண்டு, பாவம் இருந்தாலும் பிறவி உண்டு. பாவ புண்ணியங்களை இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறது தான் நீங்கள் கொடுக்கிற விளக்கெண்ண காசு, நீங்கள் கொடுக்கிற அரிசி, எதுவா இருந்தாலும் சரி. எகாபர குருவிச்ச அப்ப அந்த மக்கள்கிட்ட போய் சொன்ன உடனே மக்கள் அந்த வீடுகளெல்லாம் வெள்ளை அடிச்சு சுத்தப்படுத்தி புகழ் பண்டாரங்களுக்கு திரும்ப அவங்க அவங்க வீடை கொடுத்துட்டாங்க. அந்த வீட்டில் அவங்க வாசம் பண்ணாங்க. இனி இவங்களுக்கு சாப்பாடு போடணும்னு சொல்லி ஐயா ஒவ்வொரு வீட்டில் பிச்சை எடுத்தாங்க. எல்லாரும் கோட்டை கணக்காக ஐயாவுக்கு நெல் என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் கொடுத்தாங்க. ஐயா அதை வாங்கி பாங்கான பண்டாரங்கள் எல்லாம் பிச்சை அமைத்து கொண்டிருந்தாங்க. இப்பொழுது ஐயா இனி நான் என்ன நினைக்கணும்னு சொல்ல முட்டப்பதியிலே ஐயா நாராயணன் வருகிறார். மூன்றாவது இந்தியாக வருகிற வாசம்.